சரியா? நான் தான் அப்பவே சொன்னேன், அவங்களாம் நம்பாத நம்பாத நம்பாதன்னு பல வாட்டி நான் தலையால அடிச்சுக்கிட்டேன். எங்கம்மா நீ கேக்குற, நான் எங்க கேங்கு தான் முக்கியம், எங்க Goa Gang தான் முக்கியம், புள்ளி கேங்கு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீயும் நிறைய மார்க்கிங் புள்ளிங்க அது மாதிரி பல விஷயங்கள் வந்துட்டு பண்ணியிருந்தேன். ஆனா உன்னை பார்த்து பண்ணும்போது அடுத்தவன் வந்துட்டு உன்னை வந்துட்டு பண்ணும்போது உனக்கு அப்படியே பொத்துக்கிட்டு கோவம் வருது. ஆனா நீ பண்ணும்போது வந்துட்டு எல்லாம் ஏத்துக்கிட்டு போகணும் மாதிரி வந்துட்டு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு லைவ்ல வந்து பயங்கரமான ஒரு ஜெஃப்ரியை பத்தி பயங்கரமா வந்து சௌந்தர்யா வந்துட்டு வன்மம் கொட்டி இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா அதை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க. இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா காலைல வந்துட்டு Deepak ஏதோ வயிறு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருப்பார் போல இருக்கு. அதனால வந்துட்டு பால் ஊத்தி அந்த மாதிரி வந்துட்டு ஜெஃப்ரிட்ட வந்துட்டு Jeffry தான் கேப்டன், அதனால ஜெஃப்ரிட்ட வந்து கேட்டு பால் ஊத்தி ஊத்தி அந்த இது ஏதோ அந்த வயிறு வலிக்கு குறையிறதுக்கு பதிலா ஏதோ ஏதோ போட்டு குடிச்சிருப்பாங்க போல இருக்கு. அது வந்துட்டு மூணு பேத்துக்கு போட்டாங்க. யார் யாருக்குன்னா Jeffry அண்ட் நம்ம Ranjith அண்ட் நம்ம Deepak மூணு பேருமே போட்டு குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு மறுபடியும் வந்துட்டு Pavithra வந்துட்டு Pavithra வந்து குக்கிங் டீம் யார் யாருக்கெல்லாம் டீ வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Pavithra வந்துட்டு கேக்குறாங்க. கேட்கும் போது வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா இவங்க மூணு பேருமே எங்களுக்கும் டீ வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு டீ கேக்குறாங்க. இதை வந்து உட்காந்து நோட் பண்ணிட்டு இருக்காங்க சௌந்தர்யா. உம் முன்னாடி தானே குடிச்சீங்க, இப்ப மறுபடியும் கேக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு ரொம்ப வந்துட்டு நோட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க சௌந்தர்யா காலையில இருந்து. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு Ranjith ப்ரோவும் அவங்க எல்லாருமே வந்துட்டு மறுபடியும் கேட்டுட்டு இருக்காங்க. Ranjith எல்லாமே வந்துட்டு மனசாட்சி எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்துட்டு Pavithra வுக்கு உடம்பு சரியில்லை, ஓகேங்களா? உடம்பு சரியில்லை, அதனால வந்துட்டு அவங்க வந்துட்டு அப்பயும் வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு பார்க்காம தூங்காம நான் அவங்களை வச்சு கொடுத்துட்டு போறேன், இதானே என் வேலை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யாட்ட சொல்லிட்டு இது மாதிரி Pavithra போய் டீ வச்சாங்களாம். இது என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இது எதை பத்தி எதனால வந்துட்டு அவங்க மறுபடியும் டீ கேட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா நேத்து நைட்டு வந்துட்டு நம்ம Tharshika அண்ட் விஜய் விஷால் இவங்க நைட்டு பொழப்பே நம்ம எல்லாருக்குமே தெரியும். நைட்டுனா தான் இவங்க கூத்தே நடக்கும், பகல்ல கூட நடக்காது போல இருக்கு. மேக்சிமம் வந்துட்டு அங்க கேமரா இருக்கிறது நினைச்சிருக்காங்களா இல்லையான்னு தெரியல. கூத்துங்கிறதே அங்க நைட்டு தான் நடக்குது அவனுங்க ரெண்டு பேத்துக்கும். என்ன பாத்தீங்கன்னா அவங்க நைட்டு வந்துட்டு பால் எனக்கு காலைல வேணாம், நாங்க காலையில பால நைட்டு இப்ப குடிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Tharshika விஜய் விஷால் வந்து Sathya ப்ரோட்ட சொல்லி குடிச்சிருப்பார் போல இருக்கு. குடிச்சிருக்கும் போது இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா Ranjith ப்ரோ அதை பார்த்திருப்பார் போல இருக்கு. பார்க்கவும் அதை வந்து சௌந்தர்யாட்ட சொல்றாங்க, இது மாதிரி வந்துட்டு பால் எடுத்து குடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதனால வந்துட்டு அந்த ஒரு காண்டில் வந்துட்டு இவர் வந்துட்டு Ranjith ப்ரோவும் காலைல அந்த மாதிரி வந்துட்டு செஞ்சிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்பதான் மெயினான ஒரு டாபிக். என்ன டாபிக்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆல்ரெடி சௌந்தர்யா பத்தி தெரியும், Jackqulin கொஞ்சம் தள்ளி இருக்கதா இருக்கட்டும். Jackqulin காலையில இருந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு நேத்துல இருந்தே கொஞ்சம் தள்ளி தான் இருக்காங்க. ஏன்னா வந்துட்டு என்ன வச்சு கேம் விளாடுறாங்க, என் கேமே வெளியில தெரிய விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Ranjith ப்ரோட்ட வந்துட்டு நல்லா புலம்பிட்டு இருந்தாங்க. அது Ranjith ப்ரோட்ட இங்கிட்டு போனா Ranjith ப்ரோ திட்டுறது, அங்கிட்டு போனா Jackqulin திட்டுறது, இங்கிட்டு வந்தா Ranjith ப்ரோ திட்டுறது, அந்த மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா வந்து இவ்வளவு கீழ்த்தனமான வேலை எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப டவுட்டாவே இருக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நைட்டு குடிச்சனால வந்துட்டு இவங்க வந்துட்டு Ranjith ப்ரோ வந்து அந்த ஒரு காண்டில தான் வந்துட்டு மறுபடியும் கேட்டிருக்காரு. டீ காலைல வச்சு குடிச்சிட்டாங்க, இந்த Deepak கேட்டதுனால வந்துட்டு சேர்ந்து மூணு பேருமே சேர்ந்து குடிச்சிட்டாங்க. இப்ப மறுபடியும் எதுக்கு Pavithra வந்துட்டு கேட்கும்போது மறுபடியும் எதுக்கு வேணும்னு சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்துட்டு நம்ம யாருன்னா Sathya ப்ரோட்ட வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நேத்து என்ன நடந்துச்சு, நேத்து வந்து போண்டாவா இருந்தாலும் சரி அந்த ரவா லட்டு சண்டை பயங்கரமா போச்சு, அந்த இதா இருந்துச்சு. அது எல்லாத்துக்குமே தான் Tharshika செஞ்சாங்க. அப்போதைக்கு போய் அவங்க வந்துட்டு எல்லாத்தையுமே செய்யும் போது வந்துட்டு ஐயோ நீங்க எப்படி செய்யலாம், நீங்க வந்துட்டு எல்லாத்தையுமே செய்யறது வந்து எப்படி செய்யலாம், நீங்க வந்துட்டு குக்கிங் டீம் இல்ல அப்படி இப்படின்னு ஓவர் சீனை போட்ட Jeffry இப்ப வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு ரெண்டு டைம் வாங்கி குடிக்கிறாங்களே, அப்போதைக்கு வந்து அவர் கேப்டன் வந்துட்டு கண்ணு தரலையா? ஏன்னா கேப்டன் வந்துட்டு இப்ப வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு குடிச்சிட்டாங்க, மறுபடியும் இன்னொரு டைம் வந்துட்டு காலையிலேயே கேட்கறாங்கன்னா அப்போதைக்கு கேப்டன் பக்கத்துல தான் இருக்காரு, கேப்டனுக்கு தெரியும், அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாதா, இப்பதானே குடிச்சிங்க அப்புறம் தானே குடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அண்டன் ஒரு சொல்லக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்துட்டு Jeffry வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு பேசியிருக்காங்க. இப்ப நேத்து வந்து எல்லாத்துக்குமே சேர்ந்துதான் Tharshika செஞ்சாங்க. அதுக்கு போயிட்டு அவன் அப்படியே அவனை வந்துட்டு அப்படியே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிற மாதிரி, ஆஹ் நான் தான் தானே தலைவன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு தற்கூரி தலைவன், அவன் சொல்ல போனா வந்துட்டு தற்கூரி தலைவன், தானே தலைவன், தற்கூரி தலைவன் எல்லாமே அவனுக்கு தான். என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு அவன் வந்துட்டு அப்படியே நான் தான் கேப்டன் அப்படியே வெளியே தெரியணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அவன் வந்துட்டு என்ன பண்ணான்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு நேத்து அந்த லட்டு செஞ்சுட்டு இருக்கும்போது வந்துட்டு தர்ஷிகாவை பிடிச்சி அவ்வளவு பெரிய மேட்டர் ஆக்கி கொண்டு வந்தான். மேபி வந்துட்டு இது எதுக்கு தான் அப்படி கொண்டு வந்தான்னு தெரியல. ஏன்னா அப்பதான் வந்துட்டு அவன் வந்துட்டு நான் நாம அப்படியே கேப்டனா அப்படியே ஸ்ட்ரிக்டா இருக்குது அப்படியே மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், மக்கள் அதுக்கப்புறம் ஓட்டு கச்சக் கச்சக் கச்சக்குன்னு போடுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. இதை வந்துட்டு நம்ம நேத்து அவங்கள்ட்ட வந்துட்டு எல்லாத்தையுமே செய்யும் போது வந்துட்டு சொன்ன Jeffry இப்ப வந்துட்டு ரெண்டு டைம் வந்துட்டு டீ குடிக்கிறாங்க, இதை ஏன் கேட்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு Sathya ப்ரோவும் வந்துட்டு நான் வந்துட்டு நீ போய் கேப்டன்டே அனலைஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. கேப்டன் வந்துட்டு என் என் கேங்ல இருக்கான், நாங்க எல்லாம் ஃப்ரெண்டா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இருந்தாலும் நான் இப்ப யாரா இருந்தாலும் வந்துட்டு நான் கேட்டிருப்பேன், எப்படின்னா காலையில தான் குடிச்சிருந்தாங்க, மறுபடியும் குடிச்சாங்கன்னா இது என்ன நியாயம்? எல்லாத்தையுமே செய்யறதுல ஒரு குத்தம் கண்டுபிடிக்கிற Jeffry கேப்டன் இதுல மட்டும் ஏன் வந்துட்டு கண்டுபிடிக்கல, ஏன்னா அவரு வந்துட்டு குடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Sathya ப்ரோட்ட வந்துட்டு சொல்லிட்டு ரொம்ப வந்து புகார் பண்ணிட்டு இருக்க வந்து பார்க்க முடிஞ்சு. மேபி வந்துட்டு போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு கோவா கேங்க சுத்தமா உடஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா காரணம் பாத்தீங்கன்னா அந்த ஜாக்லினை பத்தி கொஞ்சம் சத் ஜாக்லினை பத்தி பேசுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Ranjith தை பேசுறதா இருக்கட்டும், ஜெஃப்ரியை பேசுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா ரயனை கூட ஓகேங்களா, ரயனை கூட இவங்க வெளியில வந்துட்டு இவங்க நாலு பேர் வந்துட்டு சௌந்தர்யா பேசுறாங்களா என்னன்னு தெரியல. மேபி வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு இவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்கள்ட்ட போய் எதா இருந்தாலும் டைரக்டா சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவங்க வந்துட்டு சும்மா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன், வெளியில எப்படி இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன் அந்த மாதிரி வந்துட்டு இருந்துகிட்டு அப்படியே அடுத்தவங்கள்ட்ட போயிட்டு எல்லா புகாரம் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறது வந்துட்டு அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து கேம் ஷோ, எதா இருந்தாலும் நேருக்கு நேரம் அடிக்கணும், அதான் வந்துட்டு இந்த ஒரு கேம் ஷோ. இவங்க வந்துட்டு இப்படி மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்தது வந்துட்டு எனக்கு ஒன்றும் முடியல. பார்க்கலாம் இவங்க வந்துட்டு கொஞ்சமாச்சும் அந்த கேங்கை விட்டு வராங்களா இல்ல வந்துட்டு அந்த ஒரு குட்டக்குள்ளே இருக்காங்களா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.